எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கும்மிப்பாட்டு உங்களுக்கு சொல்ல போகிறேன். சும்மா ரெண்டு அடி தான், நீங்கள் ஈஸியாக கற்றுக்கலாம். சொல்லட்டுமா?
ம், சொல்லுங்க.
நன்னே நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ, நான் நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ. வேப்பலையாங்கத்தி சுற்றி ஏலேல கும்மி ஏலேலோ, வென்று ஒரு நூலாஞ்சவள் ஏலேல கும்மி ஏலேலோ. தன்னே நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ, நான் நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ. பச்சளையாங்கத்தி சுற்றி ஏலேல கும்மி ஏலேலோ, பறந்து வரும் நுழஞ்சவள் ஏலேல கும்மி ஏலேலோ. நன்னே நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ, நான் நன்னே நானே நன்னே ஏலேல கும்மி ஏலேலோ. தன்னன்னை நார்தினம் தன்னன்னை நார்தினம் தன்னன்னை நார்தினம் தன்னே நன்னா. தன்னன்னை நார்தினம் தன்னன்னை நார்தினம் தன்னன்னை நார்தினம் தன்னே நன்னா.